வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு chutney recipe தான். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, தேங்காய் இதெல்லாம் வச்சு ஒரு ஈஸியான எப்படி சட்னி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாமா? தேவையான பொருள் பார்த்துட்டிங்களா? வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, தேங்காய். இப்போ வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வதக்கி தான் அரைக்க போகிறோம். ஸோ ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு 1 2 கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம், சின்ன வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணிட்ட அப்புறமா ஒரு 2 தக்காளி அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 4 பல் பூண்டு உரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து 2 பச்சை மிளகாய் அதையும் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தேங்காயும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் துருவியும் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், அதை விட ஈஸி கட் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறணும், அது வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து பச்சை மிளகா 2 நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து நல்லா வதக்கி விடுங்க. அதோடைய நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா ஒன்று போல் வதங்கி வரணும். அடுத்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்களா நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோட கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க ஒரு 2 நிமிஷம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்திங்களா, எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற வைங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அடுத்து இதுக்கு ஒரு தாளிப்பு. அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா உளுந்து ஒரு ஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா ஃப்ரை ஆகணும். லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ பார்த்திங்களா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வருது. கொஞ்சம் நல்லா வறுத்து விடுங்க.
உளுந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த சட்னி, அதை இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒன்று கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி நம்ம வதக்கினது தான். ஸோ அதை ஆஃப் பண்ணிடுங்க. மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் இட்லியோட தோசையோட சர்வ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குது, எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஈஸியான chutney recipe ready. Thank you.